Hi, welcome to oru kathai sollunga channel. நான் கல்கத்தால இருந்து உங்க கலை பேசுறேன். இன்னைக்கு நான் ரொம்ப சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான கதையை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். வாங்க கதைக்குள்ள போலாம். குழந்தைங்களா, இன்னைக்கு நம்ம கிராமத்து பொங்கல் பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம டவுன்ல பொங்கல் கொண்டாடுறதுக்கும் கிராமத்துல பொங்கல் கொண்டாடுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. அத கதை மூலமாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கதையில சுஷீலாங்கிற ஒரு பொண்ணு டவுன்ல ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தாளாம். அப்ப அவங்க கிளாஸ் டீச்சர் கிராமத்துல எப்படி பொங்கல் கொண்டாடுவாங்க அப்படிங்கிற ஒரு லெசன் நடத்திட்டு இருந்தாங்களாம். அந்த பாடம் சுஷீலாக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சாம். அதனால அவ கிராமத்து பொங்கல் உண்மையாவே எப்படி நடக்கும் அப்படிங்கிறத அவ ஒரு கண்காட்சியா பார்க்கணும்னு ஆசைப்பட்டாளாம். சாப்பாடு இடைவெளி வந்தோடனே அவ அவளோட ஃப்ரெண்டு அருண் கிட்ட இந்த ஆசையை பத்தி சொல்லிட்டு இருந்தாளாம். ஆனா எங்களுக்கு கிராமத்துல எங்களுக்கு சொந்தமான வீடே இல்லையே, நாங்க டவுன்ல தானே இருக்கோம். அப்ப அருண் சொன்னானா, நீ ஏன் கவலைப்படுற, என் வீடு கிராமத்துல தானே இருக்கு, இந்த வருஷம் நீ ஏன் என் வீடு வந்து பொங்கல் கொண்டாட வரலாம்ல? சரி அருண், நான் வீட்டுக்கு போய் என் அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்டதுக்கு அப்புறம் நான் உன் கூட உன்னோட கிராமத்துக்கு நான் வந்து பொங்கல் கொண்டாடுறேன். அன்னைக்கு சாயந்தரமே அவ அவளோட அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டா. மறுநாள் சுஷீலாவும் அருணும் சித்தமலை அப்படிங்கிற கிராமத்துக்கு கிளம்புனாங்க. அருணோட அம்மாக்கு சுஷீலா வணக்கம் சொன்னான். அதுக்கப்புறம் அந்த அருணுக்கு ஒரு சின்ன தம்பி இருந்தான். அவன் பேரு வருண். வருண் சுஷீலாக்கு ஒரு welcome letter கொடுத்தான். அவங்க சாப்பிட்டு ரிலாக்ஸ் ஆகி மறுநாள் அருணோட அம்மா அந்த 3 பேர்த்தையும் கூப்பிட்டாங்க. வருண், அருண், சுஷீலா எல்லாரும் இங்க வாங்க, எனக்கு உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஹெல்ப் வேணும். என்னம்மா ஹெல்ப்பு? என்னன்னா, எனக்கு சில கூரை பூக்களை கலெக்ட் பண்ணிட்டு வரணும். என்னது கூரை பூவா? இது என்ன பூ? இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன் அப்படின்னு சுஷீலா சொன்னாலாம். அப்ப அருண் சொன்னானா, சுஷீலா இது கிராமத்துல கிடைக்கிற பூ, ரொம்ப ரேரான பூ, அதனால உனக்கு தெரியல.
அப்ப அவங்க அம்மா சொன்னாங்களா, சுஷிலா உனக்கு அருண் அப்புறம் வருண் ரெண்டு பேருமே கூரைப்பூ எங்க இருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் காட்டிடுவாங்க, சரியா? உங்களுக்கு கூரைப்பூ மட்டும் வேணுமா இல்ல வேற ஏதாச்சும் வேணுமா? லைக் ரோஜா பூ, மல்லிகை பூ, முல்லைப்பூ ஏதாச்சும் வேணுமா? அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்களா, எனக்கு கூரைப்பூ, ஆவாரம் பூ, மாவிலை, அப்புறம் மஞ்சள் கொத்து இதெல்லாம் எனக்கு வேணும். அப்ப சுஷீலா சொன்னாலாம், மாவிலையா? அப்ப மாவுக்குள்ள இலைய போட்டுட்டு வரணுமாமா? அதுக்கு அவங்க எல்லாரும் சிரிச்சிட்டாங்களாம். மாவுக்குள்ள இலை போட்டுட்டு வர்றது இல்லடா, மாவிலைனா மாமரத்தின் இலை. அம்மா இதுக்குண்ட காசு கொடுங்க, போய் மார்க்கெட்ல வாங்கிட்டு வரோம். நகரத்துலதான் எல்லாமே வாங்குறது மாதிரி இருக்கும். கிராமத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே மார்க்கெட்ல வாங்க தேவையில்லை, எல்லாமே பக்கத்து பக்கத்துல தான் இருக்கும். நகரத்துல நெருக்க நெருக்கமா வீடுகள் இருக்கும். இந்த மாதிரி தோட்டம் போடுறதுக்கோ இல்ல செடிகள் போடுறதுக்கோ இடமே இருக்காது. அதனால எல்லாமே மார்க்கெட்டை தான் வாங்குவாங்க. இப்ப நீ அருண் வருண் கூட போ, எல்லாமே கிராமத்திலேயே கிடைச்சிரும். ஓ, அப்ப இதெல்லாம் வாங்கவே தேவையில்லையா? இதுக்கெல்லாம் காசு செலவே ஆகாதா? சரி வா, என் கூட நீ வந்து பாரு, அப்பதான் உனக்கே தெரிஞ்சிரும் அப்படின்னு அருண் சொன்னானா. அவங்க நடக்க ஆரம்பிச்சாங்களாம் சித்தமலைய நோக்கி. அப்ப சுஷீலா சொன்னாலாம், ஏ உங்களோட கிராமத்துல இவ்வளோ பெரிய அழகான மலைகள்லாம் இருக்கா? ஆமா, அதனாலதான் எங்க கிராமத்து பேரே சித்தமலை அப்படின்னு அருண் சொன்னானா. அப்ப அம்மா சொன்ன பொருட்கள் எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு இந்த மலை மேலதான் போகணுமா அப்படின்னு சுஷீலா கேட்டாளாம். வா வா, நான் உனக்கு எல்லாத்தையும் காட்டுறேன், அங்க குகைகள்லாம் இருக்கு. அங்க மலை மேல ஏறி போயிட்டு இருக்கும் போது ஒரு குகை இருந்துச்சாம். சுஷீலா, இங்க நீ போய் ஹலோ அப்படின்னு சொல்ல, அந்த வாய்ஸ் எல்லாம் உனக்கு எக்கோ அடிக்கும், பாக்குறியா? அப்ப அவ ஹலோ அப்படின்னு சொன்னாளா.
Hello, hello, hello.
உடனே அந்த எக்கோ சவுண்ட கேட்டு அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். இந்த குகைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு இருக்குன்னு வருண் சொன்னானா. ராமர் வந்து சீதாவை தேடி போயிட்டு இருக்கும்போது இந்த குகையில தான் தங்குன மாதிரி ஒரு வரலாறு இருக்கு. ஓ அப்படியா, அவ்வளோ சிறப்பான குகை ஏதா? அதுக்கப்புறம் அவங்க அந்த கூரை பூவை கண்டுபிடிச்சிட்டாங்களாம். ஓ, இதான் கூரை பூவா? இதை ஏன் கூரை பூன்னு பேர் வச்சாங்க? இந்த பூவோட ஸ்பெஷல் என்னன்னா, இது 4 நாள் ஆனாலும் வாடியே போகாது. அந்த காலத்துல எந்த வீடுகள்லயும் சென்ட்ரிங் வீடு இருக்காது, எல்லாத்துலயும் கூரை வீடு தான். முக்கியமா இந்த பொங்கல் நாட்கள்ல அவங்க அவங்களோட கூரைய அலங்காரப்படுத்துறதுக்கு அந்த ஓட்டைகள்ல கூரை பூவை சொருகுவாங்க. இது நம்மளோட முன்னோர்களோட வழக்கமா இருக்கிறதுனால நம்ம இந்த கூரை பூவை நம்ம வீட்டு முன்னாடி கட்டணும். இது மட்டும் இல்லாம அம்மா சொன்ன ஆவாரம் பூ, மாவிளை இதையும் எல்லாத்தையும் நம்ம வீட்டு முன்னாடி கட்டணும். இத பாத்தியா, வெள்ளை கலர்ல குட்டி குட்டியா அழகா இருக்குல்ல? சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம். நம்ம போற வழியில ஆவாரம் பூவும் மாவிளையும் கிடைச்சிரும். வர வழியில அவங்களுக்கு ஆவாரம் பூ கிடைச்சதாம். அந்த ஆவாரம் பூ மஞ்சள் கலர்ல அழகா இருந்துச்சாம். அது வர வழியில மாமரம் இருந்துச்சாம். அந்த மாமரத்து மேல ஏறி மாவிளைகளை எடுத்துக்கிட்டாங்களாம். சரி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, மஞ்சள் கொத்துக்கு நீ என்ன பண்ணுவ? அதுக்கும் என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நம்ம பக்கத்து வீட்டு மங்களம்ங்கிற ஆண்டி இருக்காங்களே, அவங்க கிட்ட ஒரு மஞ்சள் கொத்தோட தோட்டமே வச்சிருக்காங்க. அந்த தோட்டத்துல இருந்து நம்ம கொஞ்சம் கேட்டா அவங்க கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு நம்ம ஏதாச்சும் காசு தரணுமா அப்படின்னு சுஷிலா கேட்டாலாம். யாருமே காசு கேட்க மாட்டாங்க. இதுல ஒருத்தர் ஒருத்தருக்கு உதவி செய்யறதா கிராமத்தோட வழக்கம். உங்க கிராமம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சுஷிலா சொன்னாலாம். எல்லா பொருட்களையும் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டாங்களாம். மறுநாள் பொங்கல் வந்துருச்சு. பொங்கல் அன்னைக்கு அவங்க வீட்டு முன்னாடி அழகா கோலம் போட்டு இருந்தாங்களாம். அந்த கோலத்துக்கு கலர் பண்றதுக்கு வருண், அருண், சுஷிலா எல்லாருமே உதவி செஞ்சாங்களாம். அப்புறம் அவங்க வீட்டு வாசல் முன்னாடி ஒரு புது பானைய வாங்கி அவங்க பொங்கல் செஞ்சாங்களாம்.
பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பொங்கலும் கரும்பும் சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க அந்த நாள். இதோட அவ்வளவுதானா, பொங்கல் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சுஷிலா கேட்டாளாம். இல்ல இல்ல, நாளைக்கு தான் வெரி வெரி ஸ்பெஷலான நாள். அப்படியா, எந்த நாள்? நாளைக்கு தான் மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல்னா என்னது? மாட்டுக்கு பொங்கல் ஊட்டிடுற நாளா? அன்னைக்கு மாட்டுக்கு பொங்கல் ஊட்டி விடுவோம் தான், ஆனா மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் வெரி வெரி ஸ்பெஷல் அண்ட் ரொம்ப கொண்டாட்டமான நாள் கிராமத்தை பொறுத்த வரைக்கும். சரி, அப்ப நம்ம மாட்டு பொங்கலுக்கு ரெடி ஆயிருவோம். அடுத்த நாள் மாட்டு பொங்கல் வந்துச்சா. அப்ப அவங்க அவங்களோட வீட்டு மாட்டுக்கு கொம்புகளுக்கெல்லாம் பெயிண்ட் பண்ணாங்களாம். அதுக்கு பூ வச்சு அலங்காரம் பண்ணாங்க. அப்புறம் உடம்புல ஒரு துணியெல்லாம் கட்டி அந்த மாட்டை அவ்வளோ அழகா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. காலில் கொலுசு கூட மாட்டி விட்டாங்க. அன்னைக்கு அவங்க மாட்டுக்கொட்டையில பொங்கல் செஞ்சு அந்த மாட்டுக்கு ஊட்டி விட்டாங்களாம். அதுக்கப்புறம் என்ன ப்ரோக்ராம் அப்படின்னு சுஷிலா கேட்டாளாம். இப்பதான் நீ ஆசைப்பட்ட ஜல்லிக்கட்டு வரப்போகுது. பார்க்கணும் பார்க்கணும், ஏ பாக்குறதுக்கு நல்லா த்ரில்லிங்கா தான் இருக்கும், ஆனா கொஞ்சம் பயமாவும் இருக்கும். மாட்டு வந்து எனக்கு ஜல்லிக்கட்டு பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா தான் இருக்கு, ஆனா கொஞ்சம் பயமாவும் இருக்கு. மாட்டு ரொம்ப கோவத்துல அந்த கம்பியெல்லாம் உடைச்சிக்கிட்டு வந்து ஏதாச்சும் பண்ணிடுச்சுன்னா. இதெல்லாம் நான் டிவில தான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சுஷீலா சொன்னாலாம். அங்க ஒரு மண்டபம் தான் போட்டிருப்பாங்க, நம்ம அதை தூரமா இருந்து பார்க்க போறோம். அப்ப அவங்க ஜல்லிக்கட்டுக்கு போயிருந்தாங்களாம். அங்க விதவிதமான காளை மாடுகள் வந்துருந்துச்சு. ஒண்ணு கொம்பு கர்வா இருந்துச்சு, ஒண்ணு கொம்பு ரொம்ப நீளமா இருந்துச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப பயமா இருந்துச்சு. ஆனா அதை நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கழுத்துல ஒரு பை போட்டிருந்தாங்க. அப்ப சுஷீலா கேட்டாலாம், அந்த பையில என்ன இருக்கு? அப்ப அருண் சொன்னானா, அதுல பணம் வச்சிருக்காங்க. அப்ப சுஷீலா சொன்னாலாம், எதுக்கு பணம் எல்லாம் வைக்கிறாங்க? பணம் ஏதாச்சும் கொட்டி இல்ல திருடிட்டாங்கன்னா? திருடலாம் இல்ல, ஜல்லிக்கட்டு போட்டியை இப்பதானே நீ பார்க்க போற, நீ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது உனக்கு புரிஞ்சிரும். அப்ப காளை அடக்குற வீரர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி மஞ்ச சட்டை போட்டு ரெடியா நின்றுட்டு இருந்தாங்களாம். அங்க ஒவ்வொரு மாடா அனுப்ப அனுப்ப அவங்க அவங்களோட சாகசத்தை காட்டிட்டு இருந்தாங்களாம்.
நிறைய பேர் அதுல ரொம்ப காயமும் பட்டாங்களாம். இறுதியா ஜெயிச்சவங்களுக்கு அந்த காளைகள் கிட்ட இருக்கிற பணப்பைய கொடுத்துட்டாங்களாம். அப்ப சுஷீலா சொன்னாலாம், ஓ, அவங்கள காளை அடக்கணும்னு அந்த பணப்பை அவங்களுக்கா? ஆமா, இதுதான் ஜல்லிக்கட்டு போட்டி. எப்படி நல்லா இருந்துச்சா? ரொம்ப த்ரில்லிங்காகவும் பயமாவும் அவன் காயப்படும் போது ரொம்ப இறக்கமாவும் ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு. வீட்டுக்கு வந்து அந்த ஜல்லிக்கட்டு பத்தியே அந்த குழந்தைங்க ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்களாம். மறுநாள் காணு பொங்கல் வந்துச்சாம். காணு பொங்கல் அப்போ இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சுஷீலா கேட்டாங்களாம். இன்னைக்கு நம்மளோட ஊரோட ஆற்றங்கரைக்கே போக போறோம். நீங்கெல்லாம் டவுன்ல பிக்னிக் கொண்டாடுவீங்கள, அதே மாதிரி இன்னைக்கு நாங்க எல்லாருமே எல்லா குடும்பங்களும் ஆற்றங்கரைக்கு வந்து எல்லாரும் ஜாலியா பிக்னிக் கொண்டாட போறோம். அது ரொம்ப ஜாலியா இருக்கும். இப்ப நான் சாப்பாடுலாம் செஞ்சு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டேன். நீங்க ஆளுக்கு ஒரு ஒரு பேக் எடுத்துட்டு வாங்க, ஆற்றங்கரைக்கு போலாம். வாவ், நம்ம ஆற்றங்கரைக்கு போக போறோமா, ஜாலி ஜாலி. அப்ப அவங்க அங்க காணு பொங்கல் கொண்டாடிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்களாம். அவங்க வீட்டுக்கு வந்துட்டு அம்மா கிட்ட சுஷீலா சொன்னாலா, அம்மா, இந்த ஊரோட இந்த பொங்கல் திருநாள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாலாம். இந்த நாளை என்னால மறக்கவே முடியாது. இது எனக்கு ஒரு புது அனுபவமாவும் இருந்துச்சு. நீ ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் கொண்டாடுறதுக்கு நீ எங்க ஊருக்கே வா, சரியா? கண்டிப்பா வரேம்மா. குழந்தைங்களா, நீங்களும் இந்த பொங்கல் நாள நல்ல சந்தோஷமா கொண்டாடுங்க, சரிங்களா? இப்ப அறிவுமணி செக்ஷன். இன்னைக்குள்ள அறிவுமணி என்னன்னா, நம்ம எப்படி பொங்கல் கொண்டாடுறோமோ அதே மாதிரி அசாம்ல பிஹு கொண்டாடுவாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாப்ல பைசாக்கி கொண்டாடுவாங்க. அதுக்கப்புறம் கேரளால ஓணம் கொண்டாடுவாங்க. மேகாலயால வங்கலா கொண்டாடுவாங்க. நாகாலாந்துல ஹார்ன்பில் கொண்டாடுவாங்க. இது எல்லாமே அறுவடை திருநாள் தான். நம்மளோட பொங்கல் மாதிரி மற்ற சில இடங்கள்ல என்ன மாதிரி ஃபெஸ்டிவல் கொண்டாடுவாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு உள்ள அறிவுமணியா நான் சொன்னேன். இதையும் அறிவுமணியும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இப்படிக்கு உங்கள் கலை. நன்றி, வணக்கம்.